ஐஐடி என்ற மத்திய அரசு நிறுவனத்தில் மட்டும்தான் அதுபோன்ற நிலைகள் ஏற்பட்டிருக்கிறது. அதே நேரத்தில் கல்வி பள்ளிகளை திறப்பதை பற்றி கல்வியாளர்கள், பெற்றோர்கள், மாணவருடைய கருத்துக்கள் அறிந்து முதலமைச்சர் அவர்கள்தான் இறுதி முடிவுகளை மேற்கொள்வார்.
கல்வித்தொகை நூறு ரூபாய் கட்டாத நிறைய மாணவர்கள் ஆன்லைன் கிளாஸ் வந்து விதிச்சுட்டு இருக்காங்க.
அதுபோன்ற எங்களுடைய கவனத்துக்கு வந்த உடனேயே அந்த பள்ளிகளுக்கு அறிவுரை வழங்கப்பட்டிருக்கிறது. அப்படி தவறி அதுபோன்ற நடவடிக்கை எடுக்குமேயானால் அந்த பள்ளியின் மீது உரிய நடவடிக்கை மேற்கொள்ளப்படும்.
பதினாலு பள்ளிகள் மீது அதிக கட்டணம் வசூலிச்சாங்கன்னு விசாரணை நடக்குதுன்னு சொன்னீங்க.
ஆனால்
அது மாதிரி என்ன நடவடிக்கை எடுக்கப்பட்டது?
அது உரிய நடவடிக்கை எடுக்கப்பட்டு அந்த பள்ளிகளுக்காக இனிமேல் அதுபோன்ற தவறுகள் நடைபெறாமலும் இதுபோன்ற கூடுதல் கட்டணங்கள் வசூலிக்கப்பட்டவர்களுக்கு மீண்டும் அவர்களுக்கே
சார்
ஆனால்
அந்த மாணவர்களுக்கு திருப்பி செலுத்துகிற நிலையை உருவாக்கப்பட்டு வருகிறது.
சார், இந்த ஆசிரியர்
ஆனால் லண்டன்ல இருந்து ஒரு புதிய வைரஸ் வந்து சென்னைக்கு வந்திருக்கு. இந்த புதிய வைரஸ்னால பள்ளிகள் திறப்பு காலதாமதம் ஆகுமா? நேற்று கூட நீங்கள் சிஎம் பார்த்துருக்கீங்க, அதை பற்றி உங்களுடைய
லண்டனிலிருந்து வந்திருக்கிற இந்த கொரோனா வைரஸை பற்றி எங்களுக்கு தெரியாது. அது எப்படி விமானத்திலே வந்த பயணிகள் மூலமாக வந்ததா, காற்றிலே வந்ததா என்பது எங்களுக்கு புரியாது. அதை பற்றி மருத்துவத்துறை தான் அதை பற்றி தெளிவான விளக்கங்களை சொல்ல வேண்டும். ஆகவே மருத்துவத்துறையினுடைய மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சரிடத்தில் அந்த கேள்விகள் கேட்கப்பட வேண்டும்.
இதனால காலதாமதம் ஏற்படுமா பள்ளி திறப்பு ஏதாவது?
எங்களை பொறுத்தவரை எல்லோருடைய கருத்துக்கள் ஒன்று, கல்வியாளர்கள், மருத்துவத்துறை, பெற்றோர்கள், மாணவருடைய கருத்தறிந்து முதலமைச்சர் அவர்கள் பள்ளியை எப்போது திறக்கலாம் என்பதை அவர்தான் முடிவு செய்வார்.
சார், இப்போ எத்தனை பள்ளிகளுக்கு அங்கீகாரம் வழங்கியிருக்கு? ஐந்து மாவட்டத்தை சேர்ந்து ஐந்து மாவட்டத்தை சேர்ந்து இப்போ எத்தனை பள்ளிகளுக்கு அரிய அங்கீகாரம் வழங்கியிருக்கு?
என்னங்க, மொத்தமாக இரண்டாயிரத்தி தொள்ளாயிரம் பள்ளிகளுக்கு தமிழ்நாடு முழுவதும் வழங்கி வருகிறோம். இந்த மாவட்டத்தை பொறுத்தவரையிலும் இருநூத்தி எண்பத்தெட்டு பள்ளிகளுக்கு வழங்கப்பட்டிருக்கிறது, ஐந்து மாவட்டத்தில்.
சார் அந்த ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா திட்டம் வந்து ஸ்டாலின் கூட எதிர்க்கட்சி தலைவர்கள் எல்லாமே எலெக்ஷனுக்காக பேஸ் பண்ணி தான் கொடுத்தாங்க. கொரோனா காலத்தில் கஷ்டப்பட்டு கொடுத்தாங்க, இப்போ கொடுத்துருக்காங்கன்னு சொல்லியிருக்காங்க. பிஜேபி துணைத் தலைவர் அண்ணாமலை கூட நேற்று கடுமை விமர்சனம் பண்ணியிருக்காரு. இது எப்படி பார்க்குறீங்க?
இது மனிதநேயத்தோடு நிறைவேற்றப்படுகிற திட்டம், மக்கள் வரவேற்கிற திட்டம். அப்படி என்றால் இது வேண்டுமா வேண்டாமா என்பதை தேர்தல் களத்திலே அவர்கள் சொல்லட்டும். இது கொடுத்து தவறு என்று பேசி வரட்டும், மக்கள் அவர்களை பார்த்துக் கொள்வார்.
சிறப்பாக நடைபெறுகிறது. இந்த இனிய விழாவில் மாண்புமிகு பள்ளிக்கல்வி மற்றும் erode மேற்கு, erode கிழக்கு, பெருந்துறை, மொடக்குறிச்சி, அந்தியூர், பவானிசாகர் சட்டமன்ற உறுப்பினர்.
கண்டமிதில் தெக்கணமும் அதிசிறந்த திராவிடர் திருத்தரிசனரும் திலகமுமே.
அத்திலக வாசனை போல் அனைத்துலகும் தமிழனையே தமிழனையே உன் சீர்.
விழாவிற்கு வருகை புரிந்து சிறப்புரையாற்ற அமர்ந்திருக்கக்கூடிய மாண்புமிகு சுற்று erode கிழக்கு சட்டமன்ற உறுப்பினர்களே, பெருந்துறை சட்டமன்ற உறுப்பினர்களே, பவானிசாகர் நிர்வாகிகள், முதல்வர்கள், இந்த மாவட்டத்தை சார்ந்த பல்வேறு பள்ளிகளுடைய தலைமை ஆசிரியர் பெருமக்கள், ஆசிரியர் பெருமக்கள், உங்கள் அத்தனை பேருக்கு எனது காலை முதற்கண் வணக்கத்தினை தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்தியாவில் போற்றத்தக்க அரசு உயர்நிலை மேல்நிலைப் பள்ளிகளுக்கு ஹைடெக் லேப் என்று சொல்லக்கூடிய ஒவ்வொரு மேல்நிலைப் பள்ளியிலும் இருபது கம்ப்யூட்டர், இன்டர்நெட், இந்தியாவில் மிக சிறந்த நிறுவனமாகிய ஐஐடி நிறுவனத்தில் பணிபுரியக்கூடிய பேராசிரியர்களை கொண்டு பள்ளிக்கல்வித்துறைக்கும் அவர்களுக்கும் ஒரு புரிந்துணர்வு ஒப்பந்தம் செய்து உங்களை நேரடியாக தனியார் பள்ளி நிர்வாகிகள் நேரடியாக அழைத்து அவர்கள் எந்தவித சிரமம் படக்கூடாது என்ற உயரிய எண்ணம் கொண்டு.
சூழ்நிலை கூட இந்த ஆன்லைன் கிளாஸ் மூலமாக அல்லது கல்வி சேனல் மூலியமாக சிறந்த கல்வி நம்முடைய தமிழகத்திலேயே பாடத்திட்டங்களை எதை படிக்கிறீர்கள் என்று சொன்னால், அந்த கோச்சிங் கிளாஸ் போனால் முதல்ல அவங்க சொன்னது தமிழக அரசுடைய கல்வி பாடத்திட்டங்களை படித்து விடுவார்கள், நீங்கள் கண்டிப்பாக அதில். மாலினி, சம்சிகா, சன் சுபாஷினி, அரசு மாதிரி பள்ளி நந்தகுமார்.